கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை பதினான்காம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று நிதி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு நல்ல நாளாக இருக்கும். தொழிலில் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். ரிஷபம் ராசி நண்பர்களே சில சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் திறமையால் சாதகமாக முடிவுகள் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தவும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். பயணங்கள் நன்மை தரும். கடகம் ராசி நண்பர்களே இன்று மன அமைதி பெறும் நாள். தொழிலில் சிறு முன்னேற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் உறவுகள் நெருக்கமாகும். புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம் ஏற்படும். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். பணவரவுகளில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கன்னி ராசி நண்பர்களே சில தாமதங்கள் இருந்தாலும் முக்கிய செயல்பாடுகள் நிறைவேறும். தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடன் மகிழ்ச்சியான சந்திப்பு நிகழும். துலாம் ராசி நண்பர்களே உங்களின் மன உறுதியும் திறமையும் இன்று வெற்றி பெற உதவும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். விருச்சிகம் ராசி நண்பர்களே தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். நீண்டகால திட்டங்களை தொடங்க இன்று நல்ல நாள். பழைய கடனை தீர்க்கும் வாய்ப்பு. தனுசு ராசி நண்பர்களே இன்று சாதகமான மாற்றங்கள் நிகழும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உத்தியோக முன்னேற்றம் வரும். மகரம் ராசி நண்பர்களே நிதிநிலை மேம்படும். தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு. கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். குடும்ப உறவுகள் உறுதியாகும். புதிய வியாபார முடிவுகள் வெற்றி தரும். மீனம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்களுக்குப் பிறகு முக்கிய முன்னேற்றங்களை காணலாம். தொழிலில் உங்கள் திறமையை நிரூபிக்க இது நல்ல நாள். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் பல நன்மைகளை தரக்கூடியது. நிதி, தொழில், குடும்பம் மூன்றிலும் முன்னேற்றம் காணப்படும். நன்றி.